வணக்கம் நண்பர்களே. வாக்காளர் பட்டியல்ல சிறப்பு தீவிர திருத்த பணிகளானது இந்திய தேர்தல் ஆணையத்தால தமிழகம் முழுக்க நடத்தப்பட்டு தற்பொழுது வரைவு வாக்காளர் பட்டியலானது வெளியிடப்பட்டுள்ளதுங்க. யாரெல்லாம் எனுமரேஷன் படிவத்தை பூர்த்தி பண்ணி கொடுத்தாங்களோ அவங்க எல்லாருடைய பெயரும் இந்த வரைவு வாக்காளர் பட்டியல்ல பெரும்பாலும் வந்துருங்க. இந்த பட்டியல்ல பேர் வந்துட்டா மட்டுமே அடுத்த ஆண்டு பிப்ரவரி மாதம் இந்திய தேர்தல் ஆணையத்தால வெளியிடப்படும் இறுதி வாக்காளர் பட்டியல்ல பெயர் வந்துரும்னு சொல்ல முடியாதுங்க. ஏன்னா இந்த வரைவு வாக்காளர் பட்டியல்ங்கிறது தமிழகம் முழுக்க உள்ள தகுதியான அனைத்து வாக்காளர்களுக்கும் படிவங்களை கொடுத்து இந்த படிவங்கள் மூலமாக வாக்காளர்களுடைய முந்தைய தகவல்களான 2002 மற்றும் 2005ஆம் ஆண்டுக்கான வாக்காளர் விவரத்தை கேட்ட தேர்தல் ஆணையம் இந்த தகவல்கள் கொடுக்காதவங்களுக்கு இந்த வரைவு வாக்காளர் பட்டியல் வந்த பிறகுதான் தேவையான ஆவணங்களை கேட்டு இவங்களை முறையா இறுதி வாக்காளர் பட்டியல்ல பெயர் சேர்க்க வேண்டுமா வேண்டாமா என்பது முடிவெடுக்கப்படுங்க. இந்த வரைவு வாக்காளர் பட்டியல் கூடவே ASD என்னப்படும் ஒரு பட்டியலானதும் வெளியிடப்பட்டுள்ளதுங்க. இந்த ASDங்கிறது பிஎல் ஆபீசருங்க இந்த படிவத்தோட உங்க வீட்டுக்கு வந்திருந்த பொழுது நீங்க தொடர்ந்து இல்லாம போயிருந்தாலோ அல்லது வீடோ அல்லது தொகுதியோ மாறி போயிருந்தாலோ அல்லது இறந்திருந்தா உங்க பெயரெல்லாம் இந்த ASDங்கிற இந்த பட்டியல்ல வந்துருங்க. இந்த பட்டியல்ல உங்க பெயர் வந்திருக்கான்னு பாக்குறதுக்கு நாம கூகுள் தேடுதளத்தை பயன்படுத்துறோங்க. கூகுள் தேடுதளத்துல elections.tn.gov.in என்ற இணையதள முகவரியை பதிவிட்டு தேடணும்னா தமிழ்நாடு தேர்தல் ஆணையத்தோட வலைதளமானது காட்டப்படுங்க. இந்த வலைதளத்துல மேலேயே வரைவு வாக்காளர் பட்டியல் 2026க்கான தகவல்களும் ASD தொடர்பான விவரங்களும் புதிய செய்திகளா மேல ஓடிட்டு இருக்குங்க. ASDங்கிறத தேர்வு பண்ணோம்னா அடுத்த பக்கத்துல list of voters whose name were in Tamil Nadu electoral roll as of 2025 but are not included in the draft roll of 1/1/2026 அப்படிங்கிற தலைப்புல இப்படி ஒரு பக்கம் காட்டப்படுங்க. 2025ஆம் ஆண்டு இந்திய தேர்தல் ஆணையத்தால் வெளியிடப்பட்ட வாக்காளர் பட்டியலில் சிறப்பு தீவிர திருத்தங்கள் பண்ண பிறகு 2025இல் இருந்த வாக்காளருங்க இப்ப வெளியிடப்பட்டுள்ள 2026ஆம் ஆண்டுக்கான இந்த பட்டியல்ல இடம்பெறாதவங்களை பத்திய பட்டியல்னு தலைப்பு போட்டிருக்குங்க. இந்த பக்கத்துல கீழே மூன்று தலைப்புகள்ல வாக்காளரோட விவரத்தை தேடுற மாதிரி கொடுக்கப்பட்டிருக்குங்க. அதுல மூணாவது தலைப்புல absent shifted dead electors ASD அப்படின்னு கொடுத்திருக்கோம் பாத்தீங்களா? அந்த தலைப்பு தேர்ந்தெடுத்து இது கீழே நான்கு வகையான தகவல்களை கொடுக்குமாறு கேட்டிருக்கோங்க. முதல்ல எந்த மாநிலம் ஸ்டேட்னு கேட்டிருக்கோங்க. இதுல நம்ம தமிழ்நாடு தேர்ந்தெடுத்துட்டு எந்த மாவட்டம் அப்படின்னு கேட்டிருக்கோங்க. நமக்கு எந்த மாவட்டம் தேவைப்படுதோ அந்த மாவட்டத்தோட பெயரை கொடுக்கப்பட்டிருக்கிற பட்டியலில் இருந்து தேர்ந்தெடுக்கணுங்க. அடுத்தது அசம்பிளி கான்ஸ்டிடியூன்சி, அதாவது உங்க சட்டமன்ற தொகுதியோட பெயருங்க. உங்க சட்டமன்ற தொகுதியை இங்க காட்டப்பட்டிருக்கும் இந்த பட்டியலில் இருந்து தேர்ந்தெடுக்கணுங்க. நான்காவதா பார்ட் நம்பர், அதாவது பாகம் என்னங்க. உங்களுக்கு கொடுத்திருக்கிற SIR ஃபார்ம்லயே மேலேயே வந்து உங்களுக்கான தகவல்கள் எல்லாம் ஏற்கனவே பிரிண்ட் ஆயிருக்குங்க. அந்த தகவல்ல இருந்து உங்களுக்கான பாகம் எண் என்னங்கிறத பார்த்து இங்க பதிவிடணுங்க. பதிவிட்டு வியூன்னு கொடுத்தீங்கன்னா அடுத்த பக்கத்துல ஒருவேளை உங்க வாக்குச்சாவடியில இந்த SIR படிவத்தை வாங்காம இருந்தாலோ அல்லது இடம் மாறி போயிருந்தாலோ அல்லது இறந்து போயிருந்தாலோ இவங்க பேரெல்லாம் இந்த பட்டியல்ல காட்டப்படுங்க. ஒருவேளை உங்க பெயர் இந்த ASD பட்டியல்ல வந்திருக்குன்னா இறந்தவங்களை தவிர மத்தவங்க சம்பந்தப்பட்ட வாக்குச்சாவடி BLOவை அணுகி உங்களுக்கான படிவத்தை வாங்கி பூர்த்தி பண்ணி கொடுக்கலாங்க. இப்ப வெளியிடப்பட்டுள்ள வரைவு வாக்காளர் பட்டியல்ல உங்க பேரை ஆன்லைன் முறையில எப்படி நாம தெரிஞ்சுக்கலாங்கிறத பார்க்கலாங்க. இதே இணையதளத்துல முகப்பு பக்கத்துல டிராப்ட் ரோல் 2026 போட்டு மேல ஓடிட்டு இருக்கு பாத்தீங்களா, அதை நம்ம தொட்டு தேர்ந்தெடுத்தோம்னா அடுத்த பக்கத்துல வாக்காளர் பட்டியலை PDF ஃபார்மேட்ல பார்க்க தொகுதியை தேர்ந்தெடுக்குங்கிற தலைப்புல உங்க மாவட்டத்தை தேர்ந்தெடுக்க சொல்லி காட்டுங்க. கொடுத்திருக்கிற பட்டியலில் இருந்து நம்ம மாவட்டத்தை தேர்ந்தெடுத்தா அடுத்தது உங்க சட்டமன்ற தொகுதியை தேர்ந்தெடுக்க சொல்லி பட்டியல் காட்டப்படுங்க. நாம எந்த சட்டமன்ற தொகுதியை சேர்ந்தவங்களோ அந்த சட்டமன்ற தொகுதியை இந்த பட்டியலில் இருந்து தேர்ந்தெடுக்கணுங்க. தேர்ந்தெடுத்து சமர்ப்பின்னு கொடுத்தோம்னா அடுத்த பக்கத்துல நம்ம பாகம் என்ன பதிவிட சொல்லி கேட்குங்க. நம்ம பாகம் என்ன பதிவிட்டோம்னா நம்ம வாக்குச்சாவடிக்கான வாக்காளர் பட்டியலானது காமிக்கப்படுங்க. இந்த விவரத்தையே கூகுள் தேடுதளத்தை பயன்படுத்தி voters.eci.gov.in என்ற இணையதளத்திலையும் பார்க்க முடியுங்க. அந்த இணையதளத்தோட முகப்பு பக்கத்துல வலது பக்கம் கீழே வந்தீங்கன்னா search your name in electoral list அப்படின்னு இருக்குங்க. அந்த தலைப்பை தேர்வு பண்ணி உள்ள போனீங்கன்னா ஒரு விண்ணப்ப படிவமானது காட்டப்படுங்க. அதுல search by EPIC, search by name, search by mobile number மூணு தலைப்புல விண்ணப்பமானது காட்டப்படுங்க. நாம அதுல முதல் தலைப்பு தேர்ந்தெடுத்து மேல மொழிங்கிற இடத்துல ஆங்கிலமோ தமிழோ ரெண்டுத்துல ஏதாவது ஒரு மொழியை தேர்ந்தெடுத்து கீழே இடதுபுறம் வாக்காளர் அடையாள அட்டைக்கான எண்ணை கேட்டிருக்குங்க. அந்த வாக்காளர் அடையாள அட்டை என்ன பதிவிட்டோம்னா வலதுபுறம் நம்ம மாநிலம் எதுன்னு கேட்டிருக்கோங்க. கொடுக்கப்பட்ட பட்டியலில் நம்ம மாநிலத்தை தேர்ந்தெடுத்து கீழே கொடுக்கப்பட்டுள்ள குறியீட்டு என்ன சரியா நம்ம பதிவிட்டு சர்ச்னு கொடுத்தோம்னா கீழேயே குறிப்பிட்ட வாக்காளருக்கான மொத்த தகவல்களும் காட்டப்படுங்க. கீழ்ப்பக்கம் காட்டப்பட்டுள்ள இந்த தகவல்ல வலது மூலையில பாத்தீங்கன்னா வியூ டீடைல்ஸ் இருக்குங்க. அந்த ஆப்ஷனை நாம தேர்வு செய்யும் பொழுது அடுத்த பக்கத்துல இந்த வாக்காளருக்கான மொத்த விவரங்கள் அடங்கிய தகவல்களை பார்க்க முடியுங்க. இது எப்பவுமே பாக்குற மாதிரி தான் இருக்கு. வரை வாக்காளர் பட்டியலில் இருக்கக்கூடிய தகவல் தான் இதுல இருக்குங்கிறது எப்படி நாம நம்புறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம கிட்ட கொடுக்கப்பட்டுள்ள எனுமரேஷன் ஃபார்ம்ல நமக்கான பாகம் எண், நமக்கான வாக்காளர் வரிசை எண்ணானது ஏற்கனவே பிரிண்ட் பண்ணி கொடுக்கப்பட்டிருக்குங்க. நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா இந்த தகவல்ல கொடுக்கப்பட்டுள்ள வாக்காளர் வரிசை எண்ணும் நமக்கு எனுமரேஷன் ஃபார்ம்ல கொடுக்கப்பட்டுள்ள வாக்காளர் வரிசை எண்ணும் வெவ்வேறையா இருக்குங்க. இதை வச்சே நீங்க இப்ப வெளியிடப்பட்டுள்ள இந்த வரை வாக்காளர் பட்டியல்ல உங்க பெயரானது சேர்க்கப்பட்டு விட்டது என்பதை தெரிஞ்சுக்கலாங்க. கூடுதலா இதே தகவல் பக்கத்துல வலது பக்கம் நம்ம எனுமரேஷன் ஃபார்ம்ல கொடுக்கப்பட்டுள்ள பிஎல்ஓ ஆபீசருக்கான அதே மொபைல் நம்பரானது அங்கேயும் காட்டப்படுங்க. இந்த தகவல்கள் இருந்தாலே உங்களோட பெயர் தற்போது வெளியிடப்பட்டுள்ள வரைவு வாக்காளர் பட்டியல்ல இருக்குங்கிறது தெரிஞ்சுக்கலாங்க. தமிழக தேர்தல் ஆணையம் வெளியிட்டுள்ள வாக்காளர் பட்டியல்ல உங்க பெயரை எப்படி பார்க்கலாங்கிறது குறித்து இந்த காணொலியில பார்த்தோங்க. மீண்டும் இன்னொரு பயனுள்ள காணொலியில உங்களை சந்திக்கிறேங்க. நன்றி.